aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நம்ம ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். அந்த ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பார்க்க இருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாமே திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும் என்று சொல்வதுண்டு. அதாவது குரு என்றால் நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார், தாரம் என்றால் நமக்கு வரக்கூடிய மனைவிதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னம்னா இதற்கு முந்தைய பதிவுகளில் திருமண நிலைகள் வந்து ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றன. அந்த ஐந்து வகை என்னென்ன வகைகள் பிரிக்கப்படுகின்றன, ஒவ்வொரு தலைப்புக்கும் என்ன பொருள் என்பதை எடுத்து தெல்ல தெளிவாக இதற்கு முந்தைய பதிவுகளில் எடுத்து உரைத்து இருக்கின்றேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வந்து திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். ஒரு ஆணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஆணுடைய ஜனன ஜாதகம் இந்த அமைப்புகளில் வந்து இருந்தால் அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமணம் வந்து கால தாமதம் இன்றிய திருமணம் என்பது அவருக்கு ஏற்படும். எப்படி? கால தாமதமின்றிய திருமணம் வந்து ஏற்படும். விதவை பெண்ணை திருமணம் செய்வார். அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண் அல்ல, கணவனை இழந்த பெண்ணை திருமணம் செய்வார். இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு வந்து இந்த மாதிரி பெண்ணை தான் திருமணம் செய்வார்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டு இருந்தால் சற்று மாறு பலன்கள் வந்து உண்டாகும். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய மனைவி வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் வந்து நினைக்கலாம், தப்பொன்றும் இல்லை. ஆசைப்படுவது வந்து தப்பொன்றும் இல்லை. நாம் ஆசைப்பட்டதை அடைவதற்கு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் அதற்கு வந்து இடம் இருக்க வேண்டும். ஜனன ஜாதகம் சாதகமாய் நமக்கு அமைய வேண்டும். என்றைக்குமே நம்மளுடைய ஜனன ஜாதகம் என்ன அமைப்புகளில் உள்ளதோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து திருமண நிலைகளும் அமையும், அதை பொறுத்து தான் தாரமும் அமையும். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு இப்படி ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து திருமணம் செய்வார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.